என்ன வேலைன்னு கேட்க போகும்போது இந்த மலையை காமிக்கிறார் பக்கத்துல. இது ஒரு சொர்ண மலை, தங்கமலை. இந்த தங்கமலையை நீ சூரியன் நாளைக்கு உதிக்கிறதுல இருந்து இந்த சூ மறையும் வரை இந்த மலையை கொடுக்கணும். இந்த திற வறியவருக்கு கொடுக்கணும், அந்த வறியவரா திறமை உள்ளவருக்கு கொடுக்கணும். அப்படி திறமை உள்ளவர்களுக்கு நீ இதை கொடுத்துட்டீன்னா திருமகளே வந்து உனக்கு ஆசீர்வதிப்பாள் அப்படின்னு கர்ண பரமாத்மாட்ட சொல்லிடுறார். அப்ப சொல்லிட்டு அந்த மலையில இப்படி கால் எடுத்து வைக்கிறேன் கர்ணன். கர்ணனுக்கு அந்த மலையில கால் எடுத்தோன்னா அர்ஜுனன் பதறான். கர்ணா, இது சாதாரண மலை இல்ல, திருமகள் வசிக்கிற மலை, இதுல கால் வைக்காத அப்படிங்கிறான். அப்படி சொல்ல போகும்போது, ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல, ஏன்னா உள்ள மனசுக்குள்ள அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் பொறாமை, எடுத்து வைக்காத கர்ணன். அப்ப கர்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, இது உனக்கு வேணா தங்க மலையா இருக்கலாம், இது எனக்கு உலோக மலை, இது உலோகம் சேர்ந்திருக்க மலை தானே, திருமகள் வசிக்கட்டும், உலோகத்துல திருமகள் இறை, திருமகள் இல்லாத பொருள் எந்த பொருள் இருக்கு, வசிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பொன்மேனி இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் கோடி சூரியர்கள் கொடுக்கக்கூடிய ஒளியை நான் கையாலும் காலாலும் கண்டு ரசித்தவன், இந்த மலை எனக்கு ஒண்ணு பெருசு இல்லைன்னு சொல்லி மலையில ஏறிட்டு பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் அவகாசம் கொடுங்க கண்ணா, இந்த தாரை வாய்த்து தர்மம் பண்றதுக்கு நாளைக்கு சூரிய உதயம் வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதை இன்னைக்கே செய்வோம். தர்மம் பண்ண நம்ம மனசுல வந்துச்சுன்னா அதை இன்னைக்கே செஞ்சிருவோம், நாளைக்கு எதுக்கு நம்ம தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை எடுத்துட்டு போய் அடுத்த ஒரு கிராமத்துக்கு போறாரு. ஏ தம்பி எங்கப்பா காடு போலாம்? ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தேசத்துக்கு போயிட்டு பக்கத்துல போய் ஒருத்தரை குதிரையில ஏத்திட்டு வர்றாரு. ஏத்திட்டு வர கூட பத்து பேர் பின்னாடி வர்றாங்க. இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனும் மலைக்கு கீழே உட்கார்ந்துருக்காங்க. வந்த உடனே இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தரை அறிமுகப்படுத்துறாரு கிருஷ்ண பரமாத்மா. அறிவு இது கர்ணன் வந்து அறிமுகப்படுத்தி இவர் சொல்றார், இவர் பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடியவர், இவர் ஒரு அறச்சாலை வச்சு நடத்துகிறார், தினம் தினம் வருபவர்களுக்கு பசின்னு வருபவர்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்து வந்து இருக்கக்கூடிய ஒரு அரவான். இந்த அரவான் இங்க இருந்து போய் நான் கூட்டிட்டு வந்துடுறேன். இவர் வந்து அன்னம்பாலிப்பு செய்வதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அன்னம்பாலிப்பு செய்வதற்குரிய அரவானுக்கு வேண்டிய பொன்னும் பொருளும் இல்லை. இவருக்கு இப்படிப்பட்ட இவர் திறமையானவர், ஆனால் இவர் கையில திறமைகள் மனசுல க இருக்கு, ஆனா கையில வறுமை இருக்கு, அதனால வறுமையும் இருக்கு திறமையும் இருக்கு. அதனால இவருக்கு இந்த மாலை, இந்த தங்க மலையை, சொர்ண மலையை, கனக மலையை தாரை வார்த்து கொடுக்கறதுல எந்த அச்சமும் இல்லை. இந்த கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த இந்த கனக மலையை அரவான் ஆசிரமம் வைச்சிருக்கிறவர்களுக்கு இந்த தர்மம் செய்யக்கூடிய இந்த மலையை எடுத்துக்க அப்படின்னு கர்ணன் சொல்லிடுறார். அப்ப அவர் சொன்னோன்னு அவர் சொல்றார், இந்த உலகத்துக்கெல்லாம் நீ எல்லா பொருளையும் கொடுத்தாய் கொடுத்தாய் கொடுத்தாய், ஆனா இந்த இவ்வளவு பெரிய ஒரு தங்க சொர்ண மலையை தனக்குன்னு வச்சுக்காம ஒரு நொடியில எந்த யோசிப்பும் இல்லாம எனக்கு கொடுத்துட்ட பாரு, உன்னுடைய